புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடிக்கு அருகே அமைந்துள்ளது வடக்காடு கிராமம். இந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோயிலின் சித்திரை திருவிழா கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி நடந்து வருகிறது. திருவிழாவின் முக்கியமான நிகழ்ச்சியான தேரோட்டம் திங்கட்கிழமை மாலை நடைபெற்றது. அந்த நிகழ்வை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். இந்த சூழலில் அரசு புறம்போக்கு இடத்தில் உள்ள கோயில் மற்றும் விளையாட்டு திடல் தொடர்பாக இரு சமூகத்தினருக்கு இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக ஆலங்குடி தாலுகா அலுவலகத்தில் அடிக்கடி சமாதான கூட்டம் நடைபெற்று வந்தது. இந்த சூழலில் தேர் திருவிழாவின் போது முத்துமாரியம்மன் கோயில் செல்லும் வழியில் உள்ள நுழைவு வாயிலில் அருகே சில இளைஞர்கள் மதியத்திலிருந்து சலசலப்பு ஏற்படும் வகையில் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். இதனால் நுழைவு வாயிலில் பேசிக் கொண்டிருந்த இளைஞர்களிடம் சிலர் கேள்வி எழுப்பியதால் இரு தரப்பிற்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மற்றொரு தரப்பை சேர்ந்த குடிசை வீடுகளுக்கு தீ வைத்து அங்குள்ள வாகனங்கள், கார்கள், அரசு பேருந்து உள்ளிட்டவற்றை சூறையாடியுள்ளனர். இந்த இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட பயங்கர மோதலில் வடக்காடு கிராமத்தைச் சேர்ந்த மதன், சதீஷ், சந்தோஷ், கலை, அருண்பாண்டி உள்ளிட்ட பதினேழுக்கும் மேற்பட்டோருக்கு இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்களை மீட்ட அக்கம் பக்கத்தினர் ஆலங்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் அரிவாளால் வெட்டப்பட்ட சிலர் மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த மோதல் சம்பவத்தை அறிந்த மாவட்ட எஸ்பி அபிஷேக் குப்தா தலைமையிலான போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு குவிக்கப்பட்டு கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் திருச்சி சரக டிஐஜி வருண், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக பதினான்கு பேரை வடக்காடு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் ஒரு தரப்பைச் சேர்ந்த பதிமூன்று பேரும் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, வழக்கமாக கோயில் தேரோட்ட நாளில் சில இளைஞர்கள் கடைவீதி நுழைவு வாயிலில் நின்று பிரச்சனை தூண்டும் விதமாக பேசுவது வழக்கம். இதனை யாரும் கண்டுகொள்வதில்லை. கோயில் திருவிழா சமயத்தில் பிரச்சனை எழாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் அதிக மக்கள் கூடும் தேரோட்ட நாளில் குறைவான போலீசாரே காவல் பணியில் இருந்துள்ளனர். மேலும் பிரச்சனை ஏற்படும் இடமான நுழைவு வாயிலின் பகுதியில் பாதுகாப்பு இல்லாததால் அங்கு சிலரால் தொடங்கிய பிரச்சனை பிறகு குடியிருப்புக்குள் மோதலாகி பலர் காயமடையவும் தீ வைப்பு, பஸ் கண்ணாடி உடைப்பு வரை சென்றுவிட்டது. இதனால் அமைதியான ஊரில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இருதரப்பு இளைஞர்கள் பெட்ரோல் போடுவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் மோதிக்கொண்டுள்ளனர். இதில் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தன.